அப்போ ஒரு ஜாதகத்தில் மேச ராசியில அல்லது சிம்ம ராசியில அல்லது துலா ராசியில அல்லது தனுசு ராசியில சுக்கிரன் இருந்தா ரொம்ப நாள் வர வேண்டிய பணங்கள் வந்து சேரும். புதன் இருந்தா ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஆனா நீங்க சொன்ன இடத்துல ஜாதகத்துல சுக்கிரன் இல்லையே அல்லது புதன் இல்லையே அப்படின்னா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பாதிக்கு மேல மீதி ஆறு கட்டத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய அளவு அமௌண்ட் கைமாறி வரலாம். ஒரு ஜாதகத்துல நான் சொன்ன ஆறு ராசிகள்ல சூரியன் இருந்தால் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு அப்பா பிள்ளைகளுக்கு பிரச்சனை, வேலை விஷயத்துல ஒரு பெரிய தடைகள், எங்க போய் எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில ஒரு தோல்வி, நீங்க சொல்றதை யாருமே கேட்காத நிலைகள், இந்த மாதிரி குழப்பங்களை ஏற்படுத்தலாம். ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் இந்த ஆறு ராசிகள்ல சூரியன் இருந்தா. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் தொடர்ச்சியாக ஜோதிடம் குறித்த பல தகவல்களை பார்த்துட்டு வரோம். கடந்த ஆண்டு புது வருட பிறப்புக்கு முன்னால ஒரு இந்த அடுத்த ஆண்டு ஜாக்பாட் அடிக்க போகக்கூடிய ராசிகள் எது, யாருக்கு நிறைய பணம் வரப்போகுது, யாரெல்லாம் பணத்தை நிறைய எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா எதிர்பார்த்துருக்கவங்க யாருக்கு பணம் வரும், இது மாதிரி நிறைய தகவல்களை நம்ம என்ன பண்ணோம் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறப்ப பார்த்தோம். இப்போ இருபத்தஞ்சு ஆரம்பிச்சிருக்கு. இந்த வருடமும் பார்த்துருவோம். போன வருடம் பார்த்தவங்க நிறைய பேர் வந்து ஃபீட்பேக்ல ஆமாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிங்க. இந்த வருடம் பார்க்குறவங்க இதை குறித்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது நடக்கலாம். அப்போ இந்த ஆண்டு யாருக்கு பணம் நிறைய வரும், ஜாக்பாட் அடிக்க போகிறது யாரு, நிறைய செல்வத்தை சேர்க்க போகக்கூடியது யாரு அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம இந்த ராசிகள் அடிப்படையில் பார்க்கறதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஜாக்பாட் அடிக்கக்கூடியது அல்லது திடீர் யோகங்கள் யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ஜாதகத்தில் இரண்டுக்கும் மேற்பட்ட வக்ர கிரகங்கள் யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்க. உங்க ஜாதகத்தில் வக்ரம் அப்படிங்கக்கூடிய கிரகங்கள் இரண்டுக்கும் மேல இருக்கணும், அல்லது பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் இருக்கணும். அப்படி இல்லாட்டினா ஏதாவது ஒரு கிரகங்கள் ஒரு ரெண்டு மூணு கிரகங்களாச்சும் சந்தியில் இருக்கணும். சார் என் ஜாதகத்தில் ரெண்டு கிரகம் வக்ரம், ஒரு செட்டு பரிவர்த்தனை, மூணு விளிம்பு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவில் லக்கான ஜாதகம். ஆரம்ப காலத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் போராட்டங்களை கொடுத்தாலும் பிற்பகுதியில் ஒரு நல்ல ஒரு நிலைமையை கொடுக்கும். சார் என் ஜாதகத்தில் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி அமைப்பு, அல்லது எங்க சித்தப்பா பையன் ஜாதகம், பெரியப்பா பையன் ஜாதகம், என் பிள்ளை ஜாதகம், என் பொண்டாட்டி ஜாதகம், எதுலையோ ஒன்றுல இருக்கு அப்படின்னா இந்த ஜாதக அமைப்பு இந்த வருடம் ஏதாச்சும் மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னா கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. இப்ப குரு அப்படிங்கக்கூடிய கிரகம் ரிஷபத்தில் இருக்கு, ரிஷபத்தில் கம்ப்ளீட்டா இருக்க போகுது. அடுத்து சனி அப்படின்ற கிரகம் அடுத்த ஆண்டு ஒரு நாலாவது மாசம் மூணாவது மாசம் ரேஞ்சில் மீன ராசி அதுக்குள்ள போயிட்டு கொஞ்சம் சில மாற்றங்களை செய்ய போகுது. அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்தில் சரியா புரிஞ்சுக்குங்க, ஆழமா புரிஞ்சுக்குங்க. இந்த மீன ராசிக்குள்ள சனி போக போகுது, மீனராசியில இருந்து ராகு இறங்கி கும்பராசிக்கு வரப்போகுது. இது ரெண்டும் ஒரு இடத்துல கிராஸ் ஆக போகுது. இது சென்டர் பாயிண்ட்ல கிராஸ் ஆகக்கூடிய பாயிண்ட்டை வந்து இந்த மீனத்துக்கும் கும்பத்துக்கும் இடையில ஒரு பாயிண்டா வச்சுக்கோமே. இது வந்து வாக்கிய பஞ்சாங்கத்துல ராகு இறங்கி வருது, ராசி சனி வந்து அங்கேயே நிக்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த சனியினுடைய ஆசலேஷன் வந்து இந்த மீனத்துக்கும் கும்பத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் மேச ராசியில அல்லது சிம்ம ராசியில அல்லது துலா ராசியில அல்லது தனுசு ராசியில அல்லது கும்ப ராசியில, இந்த ராசிகள் இந்த ராசிகள் பெயர்லாம் வந்து நீங்க கூகுள்ல என்ன பண்ணணும், சர்ச் பண்ணி இந்த இந்த ராசிகளுடைய பெயர்கள் இதுதான் அப்படின்றத சர்ச் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன ராசிகள்ல சுக்கிரன் இருந்தா அல்லது புதன் இருந்தால், சுக்கிரன் இருந்தா ரொம்ப நாள் வர வேண்டிய பணங்கள் வந்து சேரும், புதன் இருந்தா ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். அப்ப இந்த ரெண்டுமே வந்து அடுத்த ஆண்டு பாதி வரை ஒரு பெரிய அளவுல உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள், விளிம்பு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய அளவு அமௌண்ட் உங்களுக்கு கைமாறும். சார் என்கிட்ட என் ஜாதகத்துல அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு பணம் வரும். இப்போ ரெண்டு பேருக்குமே எப்ப பணம் வரும் அப்படின்னா, நான் சொன்ன கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு இந்த ஆறு ராசிகள்ல உங்க ஜாதகத்துல சுக்கிரன் இருந்தா அடுத்த ஆண்டு பாதி வரை உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாகும். நான் சொன்ன மாதிரி வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு கிரகங்கள் உங்க ஜாதகத்துல நிறைய இருந்தா கண்டிப்பா அது ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. சார் என் ஜாதகத்துல நீங்க சொன்ன வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு ரெண்டு மூணுக்கு மேல இருக்கு சார், ஆனா நீங்க சொன்ன இடத்துல ஜாதகத்துல சுக்கிரன் இல்லையே அல்லது புதன் இல்லையே அப்படின்னா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பாதிக்கு மேல மீதி ஆறு கட்டத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய அளவு அமௌண்ட் கைமாறி வரலாம். சார் இந்த மாதிரி கிரக நிலைகள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இருக்கும்போது நீங்க சொன்ன சுக்கிரன் இருக்கிறத வச்சு நம்ம பார்த்துட்டோம், ஆமா பணம் வருது வரல, ஆனா வேற வேற பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வேற வேற பிரச்சனைகள் வரதுக்கும் நான் ஒரு லாஜிக் சொல்றேன், நீங்க அப்படியே கொஞ்சம் உள்வாங்கிக்கோங்க. நான் சொன்ன ராசிகள்னா மறுபடியும் சொல்றேன், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு இந்த ஆறு ராசிகள்ல ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய மிகப்பெரிய தொல்லைகளை அடுத்த ஆண்டு முழுவதும் அனுபவிக்க போகிறீர்கள். என்னென்ன கிரகம் இருந்தால் என்னென்ன துன்பம்ன்றதை சொல்லிடுறேன். ஒரு ஜாதகத்துல நான் சொன்ன ஆறு ராசிகள்ல சூரியன் இருந்தால் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு அப்பா பிள்ளைகளுக்கு பிரச்சனை, உங்களுடைய ஆளுமை பிரச்சனை, வேலை விஷயத்துல ஒரு பெரிய தடைகள், எங்க போய் எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில ஒரு தோல்வி, நீங்க சொல்றதை யாருமே கேட்காத நிலைகள், இந்த மாதிரி குழப்பங்களை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு தலைவலி, கண் பிரச்சனை, பல் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். குழந்தைகளுடைய வாழ்க்கை பற்றிய பெரிய அளவுல குழப்பங்கள் வரலாம். நான் சொன்ன ஆறு ராசிகள்ல சந்திரன் இருந்தா உங்கள் ஜாதகத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். ஆனா அந்த வீடு கட்டக்கூடிய விஷயங்கள்ல மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிக்க போறீங்கன்னு அர்த்தம். அப்ப வீடு கட்டுறது சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப லீகலான விஷயங்களை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அதே போல வெளிநாடு பயணங்கள் தொடர்பான தொல்லைகள், அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை, ரொம்ப மன அழுத்தங்களை அடுத்த ஆண்டு முழுவதும் கொடுக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் புதன் இருந்தால் கல்லூரி படிப்போ அல்லது ஸ்கூல் படிப்போ படிக்கக்கூடிய பையனுடைய ஜாதகமாக இருந்தால், பொண்ணுடைய ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக படிப்புல ஒரு மிகப்பெரிய குழப்பமும் காதல் விவகாரங்கள்ல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும். இது ஒரு சாதாரண வயோதிக ஜாதகம் இல்லைன்னா வாலிப பருவ ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக லேண்டு, டாக்குமெண்ட், சொத்து விஷயங்கள்ல மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த போகுது. சகோதரிகளால் உங்களுக்கு பல தொல்லைகள் ஏற்பட போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் பண விஷயங்கள்ல பிரச்சனை, ரொம்ப நாள் வர வேண்டிய பண விஷயங்கள் இந்த ஆறு மாசத்துக்கு வரும், அந்த ஆறு மாசத்துக்கு கடந்ததுக்கு அப்புறம் தொல்லைகள் ஆரம்பிக்கும். அதே போல மனைவியுடன் கருத்து முரண்பாடுகள், நிறைய பொருள்கள் கையை விட்டு போறது, எக்ஸ்பென்சிவான பொருள்கள், காரை விற்கிறது, நகையை வித்துறது, இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். நான் சொன்ன ஆறு ராசிகளில் செவ்வாய் இருந்தா ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கேஸுகள் கொஞ்சம் அதிகமான ப்ரெஷர் ஆகி அந்த கேஸை முடிச்சே ஆக வேண்டிய ப்ரெஷரை கொடுக்க ஆரம்பிச்சிடும். யாராச்சும் ஒரு நண்பர் வழியா பெரிய அளவில் ஏமாற்றங்களை சந்திப்பீங்க. ஏதாச்சும் பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க ரொம்ப நாளாவே, உங்களுக்குள்ள ஒரு க ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள அது பிரிச்சு விட்டு போயிடும். உடம்பு ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மருத்துவ செலவுகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. நான் சொன்ன ஆறு ராசிகளில் குரு இருந்தா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன இழப்பு, சின்ன பயம், குடும்பத்தில் ஒரு குழப்பம், ஏதாச்சும் அவப்பெயர்களை ஏற்படுத்திட்டு போயிடும். அப்ப இந்த ராசிகள்ல ஏதாவது ஒரு ராசியில சனி இருந்தா மரபு ரீதியான பிரச்சனை, பூர்வீகத்தின் வழியாக தொல்லை, பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது பஞ்சாயத்துல கொடுக்கும். நான் சொன்ன இந்த ஆறு ராசிகளில் நான் சொன்ன கிரகங்கள் இருக்கான்னு பாருங்க. அதுக்கடுத்து நான் சொன்ன ஆறு ராசிகளை தவிர்த்து வேற ஆறு ராசிகள் என்னென்ன ராசிகள் அப்படின்னா மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம். இந்த ஆறு ராசிகள்ல நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் இருக்கான்னு பாருங்க. சூரியன் இருந்தா புதிய வேலை வாய்ப்புகள், குழந்தை பிறப்பு, நிறைய பொறுப்புகள் கையில வாங்கிக்கிறது, புது புது தொழில்கள் ஆரம்பிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் சந்திரன் இருந்தால் ஏதோ ஒரு வெளிநாட்டு பயணம் சம்பந்தமான விஷயங்கள், வீடு கட்டக்கூடிய யோ யோகியதைகள் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் புதன் இருந்தால் புதிய சொத்துக்கள் வாங்குறது, காதல் அமை கைகுடி வருது, பெண் பிள்ளைகள் வழியாக நிறைய நன்மைகள் நடக்கிறது, குழந்தைகளினுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கிறது, படிப்பு படிப்பு விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள், நிறைய சொத்துக்களை சேர்க்கிறதுலாம் நடக்கும். நான் சொன்ன ஆறு ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் ஏதோ ஒரு பண விஷயங்கள், நான் எதிர்பார்க்கக்கூடிய பண விஷயம் ரொம்ப நாள் எதிர்பார்த்திருக்கேன் சார்னா அடுத்த ஆறு மாசத்துக்கு பிறகு, அதாவதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு செகண்ட் குவார்டருக்கு பிறகு உங்களுக்கு பெரிய அளவில் பண முன்னேற்றங்களும், ரொம்ப நாள் வாங்கணும்னு நினைச்சுக்கிறதுக்கூடிய விஷயங்களை வாங்குறது, வண்டி வாகனங்கள், சுகங்கள் கிடைக்கக்கூடிய யோகியதையும் கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய அந்த ஆறு ராசியில் செவ்வாய் இருந்தால் நண்பர்களால் உதவி, ரொம்ப நாள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய கடன், கடன் வழியாக வரக்கூடிய சொத்து சேர்க்கைகள் இதெல்லாம் கிடைக்கும். கணவனால் சில நன்மைகள் நடக்கலாம் பெண்களுக்கு. நான் சொல்லக்கூடிய ஆறு ராசிகளில் குரு இருந்தால் புதிய அத்தியாயங்களை தொடங்குவது, புதிய வாய்ப்புகளை துவங்குவது, உங்களுக்கு தொழில் பண்ற இடத்துலையும் ப்ரமோஷன், தங்கியிருக்கக்கூடிய இடத்துலையுமே ஒரு முன்னேற்றம், வாடகை வீட்டிலிருந்து ஒரு சொந்த வீட்டுக்கு போயிட்டோம் சார் அப்படிங்கக்கூடிய முன்னேற்றங்களை அடுத்த வருஷம் ஒரு பிற்பகுதியில் கொடுக்கலாம். நான் சொன்ன ஆறு ராசிகளில் சனி இருந்தால் உங்களுக்கு பூர்வீக சொத்து வழியாக மிகப்பெரிய லாபங்களை கொண்டு வந்து சேர்க்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கலாம். அப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னது ஜாக்பாட், நல்ல பணங்களை சேர்க்கக்கூடிய திடீர் யோகங்களை கொடுக்கக்கூடிய ஜாதகம் இது. அது அடுத்த ஆண்டு எப்படி நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் போது, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருந்தா கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கப்புறம் பொதுவா ராகு, கேது, குரு, சனி இந்த பெயர்ச்சிகளினுடைய நன்மை தீமைகள் என்ன எல்லாத்தையும் சொன்னேன். சார் நீங்க சொன்ன பலன்ல ஒரு நாலு கிரகம் ராகு கேது உள்ள பிரச்சனை இருக்குது, ஒரு மூணு கிரகம் வந்து சனினால நன்மை இருக்கு, குரு குருனால ஒரு ரெண்டு கிரகம் நன்மை இருக்குது. எப்படி சார் புரிஞ்சுக்கிறதுனா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சனியை வச்சு புரிஞ்சுக்கிட்டோம்னா, வேலையில பிரச்சனை இருக்குன்னு ராகு வச்சு புரிஞ்சுக்கிட்டோம்னா புதிய வேலை கிடைக்கும், அந்த வேலை ஃபுல்லா பிரச்சனையாவே இருக்கும் அடுத்த வருஷம், அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுன்றது நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ ரெண்டையுமே நடத்தி கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தை திறங்க, உங்களுடைய ஜாதகம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை திறந்து வைங்க, கிரகங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க, ராசிகளுடைய பேர் தெரிஞ்சுக்கங்க, நான் சொன்ன ராசிகள் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு என்ன நடக்கும்ன்றது இந்த வீடியோ மறுபடியும் போட்டு பார்த்து புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் வேறு ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.